உலக கோப்பை எங்க தலைவர் வாங்கிய கப்பு இருக்கே, ரயிலில் உட்கார்ந்தபடி இளைஞர் போட்ட வீடியோ படு வைரல். இந்திய கிரிக்கெட் அணி 20 ஓவர் உலக கோப்பையை இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் பலரும் வாழ்த்து தெரிவித்த வண்ணம் உள்ளனர். அதனையும் தாண்டி இந்திய அணியின் வெற்றியுடன் இணைத்து அரசியல் மீம்சுகளும் பறந்து வருகின்றன. அந்த வகையில் செல்லக்குட்டி பாலா ரயிலில் வரும்போது போட்ட வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. என்னையா ஜெய்ஷா, உலக கோப்பையை கொடுத்ததை பீற்றிக் கொள்கிறீர்கள், எங்க கிட்டையோ 2 கோப்பை இருக்கு என சொல்லியதும் அடுத்ததாக முதல்வர் அப்படியே டெல்லியை ராமேஸ்வரம் பக்கத்தில் தூக்கி வைக்கப் போகிறார் என படு கிண்டலாக கூறியது தற்போது இணையத்தில் படு வைரலாக பரவி வருகிறது. நாச்சியப்பா பாத்திர கடைக்கு ஒரு பார்சல் இதோ அந்த வைரல் வீடியோ.
இந்த தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவுல வேர்ல்டு கப் அடிச்சிட்டோம்னு சொல்லி அமித்ஷா மையம் கொண்டாந்து இந்த கப்பை கொண்டாந்து கொடுத்துட்டாருன்னு சொல்லி இங்க ஒரே சங்கிய பூரா பீத்திக்கிட்டு திர்றாங்க. ஏண்டா இதெல்லாம் ஒரு பெருமையா? 2 வருஷத்துக்கு முன்னாடியே எங்க ராமநாதபுரம் மண்ணுக்காரன் நேர காசிமுத்து கடையில வாங்கி கப்பை முதல்வர் கையில வாங்கிட்டு போயிட்டாண்டா. அது கப்பா இல்ல இது கப்பா? ஒரு ஓவரை வச்சு அதை பூரா ஒரு நாள் பூரா விளையாடி அதுக்கப்புறம் நீங்க கப்பு வாங்கி போறதுக்குள்ள நாங்க பாரு டைரக்டா போய் ஒரு கடையில வாங்கி டைரக்டா கப்பு வாங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு பெரிய கப்புன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்க முதல்வர் ஸ்டாலின் இருக்காரு பாத்தியா, அவருக்கு இருக்கிற கிரைன் யாருக்குமே கிடையாது இந்த உலகத்துல. டைரக்டா தான் கப்பு வாங்குவாரு. ஆனா இந்த 40க்கு 40 ஜெயிச்சேன்னு சொல்லி எல்லாரும் வந்து பீத்திரம் சொல்லி சொல்றீங்க. என்னதே இருந்தாலும் அந்த 40 விட எங்க தலைவர் வந்து பாருங்க இந்த கப்பை எப்படி வாங்கிக்காரு பாருங்க, அந்த தலைவரை கொடுத்துருக்காரு பாருங்க கப்பை. இது பெரிய விஷயமா இல்ல இந்தியா அமித்ஷா கையால வாங்கின கப்பு பெரிய விஷயமா? நீங்க பாத்துக்க தெரிஞ்சுங்க. பாத்தீங்கன்னா இப்ப இந்த டெல்லியில எல்லாமே வந்து மோடி ஆட்சியில வந்து டெல்லியில இருக்கிற எதுவுமே வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க. இப்ப வந்து நம்ம முதல்வர் என்ன செய்ய போறாருன்னா, வட்ட மேச மாநாடு போட்டு டெல்லி அப்படியே அலேக்கா வடிவேல் தூக்குற மாதிரி தூக்கி கொண்டாந்து ராமேஸ்வரம் பக்கத்துல வைக்க போறாரு. இனிமே டெல்லி கொடுக்கறது எல்லாமே முதல்ல நம்ம ஊருக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் வட இந்தியாவுக்கு பூரா போகும். இந்த கிரைன் யாருக்காவது இருக்கா? யோசிச்சு பாருங்க மக்களே, யோசிச்சு பாருங்க. நன்றி.
20 ஓவர் போட்டி வச்சு அதில் வந்து விளையாடி போராடி அதில் சூரியகுமார் யாதவ்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கேட்ச் பிடிச்சி அதுக்கப்புறம் உலகக்கோப்பையை வென்று அப்புறம் அமித்ஷா மகன் கையில் கப்பு வாங்கினா அது வந்து தேசிய மாடல். 20 நிமிஷத்தில் காசிமுத்து கடையில் போய் கப்பு வாங்கி அதை முதல்வர் ஸ்டாலின் கையால் வாங்கினா இதுதான்டா திராவிட மாடல்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.